ஏண்டி என்னத்துக்கு ஒரு நாள் கூத்துக்கு மீசை சரைச்சே ஆவான்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கான் உன் மவன்? ஊரில் இவன் மட்டும்தான் அதிசயமாக பொம்பளை வேஷம் காட்டிட்டு இருக்கானா என்ன? அவன் மீசையோட ஆடலை.
அட மீசை தானே விடுங்க, வளர்ந்துட போகுது. பையன் ஆசைப்படுறேன் எடுத்துட்டு போட்டுமே.
உங்கள் ஆசையில் தான் நான் பிறந்தேன். என்னோட ஆசையை யாருமே கேட்கல. எனக்கு என்ன தெரியும் நான் இன்னார்னு, இப்படி தான் வளருவேன்னு. அறியாத வயசில் ஆடையே இல்லாமல் சுற்றி திரிஞ்சிருக்கேன் தெருவெல்லாம். இப்போ வரைக்கும் தெரியலை நான் யாருன்னு எங்கள் அப்பாவுக்கு. இன்னைக்கு எங்கள் ஊரில் திருவிழா. ஆம்பளைங்கெல்லாம் பொம்பளை வேஷம் கட்டி ஆடுவாங்க. அப்போ தான் ஊர் திருஷ்டி கழியுமா, அதுதான் சாமிக்கும் பிடிக்குமா.
சக்தி, ஏ சக்தி, டைம் ஆச்சுடா. ஊர்வலமே வரப்போது, உள்ளுக்குள்ளே என்ன பண்ணிட்டு இருக்கிற?
இந்த வரேன்ப்பா, நான் போயிட்டு வரேன். ஆடி முடித்த பின் ஆடையை கலைக்க மனமின்றி அமர்ந்தேன் கட்டிலில்.
சக்தி, ஏ சக்தி, அட சட்டு போட்டுன்னு அந்த பொம்பளை வேஷத்தை களைச்சிட்டு வேட்டி சட்டி கட்டிட்டு வா, கோயிலுக்கு போகணும்ல. அட சட்டு போட்டுன்னு அந்த பொம்பளை வேஷத்தை களைச்சிட்டு வேட்டி சட்டி கட்டிட்டு வா, கோயிலுக்கு போகணும்ல.
எங்கள் அப்பாவுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? இதுக்கப்புறம் நான் உடுத்த போகிற இந்த ஆடைதான் வேஷம் என்று.